அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சில தினங்களில் இந்த வருடம் நிறைவடைவதால் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் சினிமா பிரியர்களை குஷிப்படுத்தும் வகையில் அடுத்த வருடம் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை ரிலீஸ் ஆகும் டாப் ஹீரோக்களின் 13 படங்கள் இவை என்ற லிஸ்ட் வெளியாகி இணையத்தை கலக்கி கொண்டிருக்கிறது. இதில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் இயக்கத்தில் லால் சலாம் திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது. இதில் சூப்பர் ஸ்டார் மொய்தீன் பாய் என்ற கேமியோ கதாபாத்திரத்தில் நடிப்பதால் இது ரஜினி படமாகவே பார்க்கப்படுகிறது. இதனால் பொங்கல் பண்டிகைக்கு சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு லால் சலாம் படம் தான் செம ரீட்டாக இருக்கும். தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படம் ஜனவரி 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. லால் சலாம், கேப்டன் மில்லர் படங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொள்கிறது. இந்த இரண்டு படங்களிடையே அதிக வசூலை அள்ளப்போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல சிவகார்த்திகேயன் ஏலியனுடன் ஜாலி பண்ணும் அயலான் படமும் ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த படம் குட்டீஸ் முதல் பெரியவர்களை வெகுவாக கவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல த்ரில்லர் படமான டிமாண்டி காலனி 2 படமும் ஜனவரி 26ஆம் தேதி வெளியாகிறது. பிப்ரவரி 10ஆம் தேதி ஸ்டார் மூவி திரைப்படமும் மார்ச் 29ஆம் தேதி சியான் விக்ரமின் அசுரத்தனமான நடிப்பில் தயாராகி இருக்கும் தங்கலான் படமும் வெளியாகிறது. தங்கலான் ரிலீஸ் ஆகும் அதே நேரத்தில் தினத்தில் கருடன் படமும் வெளியாகிறது. மேலும் சிறுத்தை சிவ இயக்கத்தில் சூர்யா நடித்திருக்கும் கங்குவா படம் ஏப்ரல் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து வெகு நாட்களாக ரசிகர்களை காக்க வைத்த உலக நாயகன் கமலஹாசனின் இந்தியன் 2 திரைப்படம் ஏப்ரல் 12ஆம் தேதி வெளியாகிறது. அதேபோல் தனுஷ் இயக்கி நடிக்க உள்ள D50 படமும் ஏப்ரலில் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஹாலிவுட்டின் டாப் ஹீரோக்களான சூப்பர் ஸ்டார் ரஜினியின் வேட்டையன் படமும் அஜித்தின் விடாமுயற்சி படமும் விஜயின் தளபதி 68 படமும் அடுத்த வருடம் சம்மருக்கு ரிலீஸ் செய்ய பிளான் போட்டுள்ளனர். ஆக மொத்தம் 13 படங்கள் 2024ல் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதத்திற்குள் அடுத்தடுத்து வரிசையாக ரிலீஸ் செய்து பாக்ஸ் ஆபீஸில் கல்லா கட்டப் போகின்றனர். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.